புண்ணியம் செய்ய வேண்டும். அடுத்தவர்களுக்கு
இதில் வந்து ஆரோக்கியம், பூரண ஆரோக்கியம் சம்பந்தமான ஒரு மனிதன் வந்து கொண்டிருக்க வேண்டிய விடை.
அருட்கடாட்சமான தேரானது அங்கே ஓடுகின்ற போது என் பெருமானுடைய
இந்த ஆலயம் தொன்மை வாய்ந்தது. நீண்ட நெடுங்க.
வணக்க மக்களே, இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறோம் சொன்னால் vallipuram ஆழ்வார் ஆலயத்தில் இருக்கிறோம். இன்றைக்கு தேர் இங்கே நடக்கிற சகல விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு சொல்றதுக்கு காத்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து வீடியோ.
நல்லாட்சி கொடுக்க வேண்டும். பிருந்தாவன இப்பொழுது இங்கே தேரேறி வருவதற்கு ஆயத்தமாக இருக்கின்ற.
செய்கின்ற நாயகன் அல்லவா, 10 வடிவம் கொன்று பரந்தாமன் அல்லவா, இந்த பார்போற்றும் கண்ணன் அல்லவா, பார்புகழும் கண்ணன் இன்று பரந்தாமன் இந்த சூத்திர தேராறி சிறப்பாக சீரெல்லாம் செய்திட அடியவர்களுக்கு வரம் நல்கிட எழுந்தருளி வருகின்ற போகின்ற அற்புத காட்சியினை காணுகின்ற விழிகள் கண்ணோடி வேண்டும். வடம் பிடித்து இழுங்கள், அத்தகைய துன்ப துயரங்கள் உள்ள வாழ்விலே இறைவனுடைய அருட்கடாட்சமான தேரானது அங்கே ஓடுகின்ற போது எம் பெருமானுடைய அனைத்து அருள்நாளும் எங்களுக்கு ஏன் சண்டை போடுகிறார்கள் என்றால் அந்த தேரானது திசை திரும்பாமல் நேர்வழியிலே செல்ல வேண்டும். அதனுடைய இல்லாமல் வாழ்வர்களுடைய வாழ்வானது மறிப்படையும் இருக்கின்றது. அத்தனை மகத்துவங்களையும் நாங்கள் உள்ளத்திலே கொண்டு உளத்திலே கொண்டு இந்த தேருற்சவத்திலே இதன் சிறப்பினை அறிந்து வழிபடுகின்ற போதுதான் உண்மையான வரம் எங்களுக்கு கிடைக்கும். அன்பர்களே, நீங்கள் எல்லோரும் நெற்றியிலே என் பெருமானுடைய திருநாமமிட்டிருக்கிறீர்கள். திருநாமத்தினுடைய இந்த உடலை பெற்ற நாங்கள் நல்ல காரியம் செய்ய வேண்டும். தீங்கு செய்தல் கூடாது, நன்மை செய்ய வேண்டும். போட்டி பொறாமை ஆணவம் என்பது கூடாது என்பதை இந்த உடலை பெற்ற நாங்கள் நல்ல காரியம் செய்ய வேண்டும், புண்ணியம் செய்ய வேண்டும். அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்தல் கூடாது, நன்மை செய்ய வேண்டும். போட்டி பொறாமை ஆணவம் என்பது கூடாது என்பதை உணர்த்துகின்ற ஒன்றாகவே இந்த நாடு நினைத்துக் கொள்ளுங்கள். எங்களுக்குள்ளே இருக்கின்ற இந்த உடலானது நிலையில்லாதது. நிலையில்லாத உடலை பெற்ற நாங்கள் நல்லதொரு ஆன்ம ஈடேற்றத்தை பெற வேண்டுமாக இருந்தால் உண்மையிலே நாங்கள் நிலையில்லாத உடலை பெற்று அந்த எல்லோருக்கும் நன்மையை செய்து புண்ணியங்களை செய்து நாங்கள் வாழ வேண்டும். அப்போதுதான் எங்கள் பெருமானை நாங்கள் வடிவாக வணங்க வேண்டும், vallipuram ஆழ்வாரை தொழ வேண்டும். அவ்வாறு தொழகின்ற போதுதான் நம் பெருமானுடைய அனுக்குலகம் எங்களுக்கு கிடைக்கும். அவ்வாறு அனுக்கிரகம் கிடைக்கின்ற போதுதான் எங்களுக்கு நற்கருணையானது கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. எனவேதான் மாயவர பெருமானுடைய நிகழ்வானது இவ்வாறு இருக்கின்ற போது பெருமானுடைய சித்திர தேரானது அங்கே அழகாக வருகின்ற போது பெருமானை அங்கே ஆடி பரவுகின்ற போது எங்களுக்கு சிறப்பாக இருக்கின்றது. சித்திர தேரேறி எங்கள் பரந்தாமன், சித்திர தேரேறி எங்கள் பரந்தாமன், திருடனே வாராரே எங்கள் பரந்தாமன்.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட பேர்?
விஜயரத்னம் கனகராசா. வரலாற்று சிறப்புமிக்க vallipuram ஆயவனுடைய 2024ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற ரதோற்சவ நிகழ்வு இன்றைக்கு பெருந்தொகையான மக்கள் மத்தியிலே இப்பொழுது தேர் அங்கே ஆலய வாசலிலிருந்து புறப்பட்டு இப்பொழுது தெற்கு வீதி பிரகாரம் வந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான வேளை. வரலாற்று சிறப்பு மிக்கது என்றால் இந்த ஆலயம் தொன்மை வாய்ந்தது. நீண்ட நெடுங்காலமாக இலக்கிய ஆதாரங்கள், அதே போல செப்பேடுகள், தங்கத்தினாலே செய்யப்பட்ட அந்த பொற்சாசனம், அதே போல இந்த பகுதியிலே காணப்படுகின்ற தொல்லியல் சாசனங்கள் என்று பல்வேறு விதமான சான்றுகளை ருசுப்படுத்தித்தான் அந்த வரலாற்று சிறப்பு என்ற செய்தி வெளிவரும். அந்த வகையிலே கிட்டத்தட்ட முதலாம் பராக்கிரம காலத்திலே இந்த பகுதியிலே ஒரு பௌத்த பள்ளி இருந்ததாக பொற்சாசனம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே 1000 ஆண்டுகளுக்கு முன் இந்த பகுதியிலே நிறைய மக்கள் கூட்டம் வாழ்ந்ததற்கான சான்றுகள் இருக்கின்றன. அதனை விட இந்த ஆலயமானது முன்னொரு காலத்திலே அங்கே லவ்வல்லி என்று சொல்லப்படுகின்ற வள்ளிநாச்சி என்பவள் பிள்ளை இல்லாது இருந்து அங்கே மாயவனை நினைந்து வழிபடுகின்ற அந்த வேளையிலே மாயவனுடைய திருவருளாலே வள்ளிநாச்சியினுடைய அந்த வேண்டுகோளுக்கு இணங்க மச்ச அவதாரமாக வங்கக்கடலிலே உதித்த அந்த மீனானது மச்சமாக வள்ளிநாச்சியினுடைய மடியிலே விழுந்து, அதற்கு அப்பால் இங்கே துன்னாலையிலிருந்து சென்றவர்கள் தன்னுடைய ஊருக்கு வள்ளிநாச்சியையும் அந்த குழந்தையையும் அங்கே பல்லக்கிலே ஏற்றி வரும் பொழுது பல்லக்கிலே வந்த குழந்தை மறைய அங்கு ஒரு சக்கரம் காணப்பட்டது. அந்த சக்கரம் இந்த இடத்திலே ஏறி விழுந்து விட்டது. இப்பொழுது மூலத்தானத்திலே காணப்படுகின்ற சக்கரம் அந்த அங்கிருந்து அடியவர்களாலே இந்த துன்னாலை பகுதிக்கு எடுத்து வரப்பட்டது. துன்னாலையை சேர்ந்த வள்ளிநாச்சி என்பவள் தனது பிள்ளைவரத்திலே வேண்டுதலின் பேரினாலே தான் இந்த ஆலயத்திலே இப்பொழுது மூலஸ்தானத்திலே மச்ச அவதாரமாக காணப்படுகின்ற அந்த சக்கரம் காணப்படுகின்றது. இன்றைக்கு அந்த சக்கரமானது தேரிலே இவந்து வருகின்ற காட்சி அற்புதமானது. எனவே ஆழ்கடலான் தந்த இலக்கிய ஆதாரங்களின்படியும் வரலாற்றுத்துறை பேராசிரியர்கள் தந்த ஆதாரங்களின்படியும் இந்த ஆலயம் மிக பழமை வாய்ந்தது. ஈழத்திலே சைவத்தையும் விஷ்ணு வழிபாட்டையும் வழிபடுகின்ற மக்கள் அதிகமாக காணப்படுகின்றார்கள். எனவே அந்த மக்களாலே வழிபடப்படுகின்ற ஆலயங்களிலே இந்த மகாவிஷ்ணுவை, அதாவது வல்லிபுர நாயகன், அதே போல யாழ்ப்பாணத்திலே காணப்படுகின்ற விஷ்ணு ஆலயம் என்ற பல ஆலயங்கள் இருக்கின்றன. எனவே இந்த ஆலயத்திலே எல்லா அடியவர்களும் சைவ அன்பர்கள் வந்து வழிபட்டு தங்களுடைய அந்த ஆத்ம விமோசனத்தை பெறுகின்றார்கள். எனவே மூலஸ்தானத்திலே சக்கரம் காணப்படுகின்றது. ஆலயத்திலே வழிபாடிலே அங்கே சந்தனத்தை இடுவதில்லை, இங்கே நாமம் என்ற பொட்டை வைத்து வழிபடுகின்றார்கள். அதே போல விஷ்ணுவுக்குரிய முறைகளிலே வழிபாடுகள் நடைபெறுகின்றன. எனவே அங்கே மகாவிஷ்ணு 10 அவதாரங்கள் எடுத்திருக்கின்றார். அந்த அவதாரத்திலே இப்போ மச்ச அவதாரம் ஒன்று. ஆகவே கல்கி, பலராமன், ராமன் என்று பல்வேறு அவதாரங்களை எடுத்த அந்த பரமாத்மா, அதாவது விஷ்ணு பெருமான் இந்த ஆலயத்திலே குடியிருப்பதற்காக மச்சமாக அவதாரம் எடுத்த என்ற செய்தியை நாங்கள் தருகின்றோம்.
இன்னமும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் இந்திரபாலாவும் குழுவினரும் வரலாற்றுத்துறையைச் சேர்ந்தவர்கள் இங்கு வந்து இந்த ஆலயத்தினுடைய கிழக்கு பகுதியிலே பல ஆதாரங்களை சேகரித்திருக்கின்றார்கள். முன்னொரு காலத்திலே சிங்க நகர் என்று சொல்லப்படுகின்ற அந்த நகரம் இந்த பகுதியிலே காணப்பட்டதுக்கான கட்டட இழிபாடுகள் காணப்படுகின்றன, தொல்லியல் சான்றுகள் காணப்படுகின்றன, நாணயங்கள், கீச்சுக்கண்டம், அதேபோல சீன கருப்பு சிவப்பு நிற மட்பாண்டங்கள், பெருங்கற்கால பண்பாட்டுக்குரிய மட்பாண்டங்கள் என்று பல்வேறு வகையான பொருட்கள் இந்த பகுதியிலே கண்டெடுக்கப்பட்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே பெருங்கற்கால பண்பாட்டுக்குரிய மக்கள் இந்த பகுதியில் வாழ்ந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை நாங்கள் தருகின்றோம். எனவே ஈழத்தமிழர்கள் அனாதைகள் அல்ல. அவர்கள் கிறிஸ்துவுக்கு முன்பு 3500க்கும் 2700க்கும் இடைப்பட்ட காலத்திலே பஞ்சாபிலே சிந்துவெளியிலே கண்டெடுக்கப்பட்ட அந்த வழிபாட்டுடன் தொடர்புடையவர்கள். அந்த வகையிலே இந்த பகுதியிலேயும் அங்கே பெருங்கற்கால பண்பாட்டினுடைய எச்சங்கள், தொல்லியல் எச்சங்கள் காணப்படுகின்றன. எனவே அந்த தொல்லியல் தொடர்பாக நாங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டால் ஈழத்தமிழருடைய வரலாறு உறுதிப்படுத்தப்படும் என்ற செய்தியை நாங்கள் தருகின்றோம். அந்த வகையில் 2024ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற ரதோற்சவ நிகழ்வு அங்கே அடியவர்களுடைய துன்பதுயரங்களை போக்குவதற்காக பெருமான் இப்பொழுது தேரிலே வந்து கொண்டிருக்கின்றார் என்ற செய்தியை தருகின்றோம். ஆணவம், கன்மம், மாயம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மும்மலங்களை நீக்குவதற்காக இன்றைக்கு ரத உற்சவமாக இன்றைக்கு ரதத்திலே பெருமான் வந்து கொண்டிருக்கின்றார். எனவே எல்லா அடியவர்களும் ஆலயத்துக்கு வந்து வழிபாடுகளை செய்பவர்கள், வழிபட முடியாதவர்கள் அனைவருக்கும் இங்கே வல்லிபுர நாயகனின் திருவருள் கிடைத்து எல்லோரும் ஆத்ம விமோசனம் கிடைக்க வேண்டும். எனவே இந்த ஆலயத்திலே மிகச்சிறப்பு வாய்ந்த வழிபாடுகள் காணப்படுகின்றன. கருட வணக்கம் காணப்படுகிறது, நாக வணக்கம் காணப்படுகிறது. குழந்தை பிள்ளை இல்லாதவர்கள் அங்கே வழிபாடுகளை செய்கின்றார்கள். அதேபோல திருமணம் நடைபெறாத தடைகள் உடையவர்கள் வந்து அங்கே நேர்த்திக்கடன்களை வச்சு வழிபாடுகள் செய்கின்ற காட்சிகளையும் செய்திகளையும் நாங்கள் பார்க்கிறோம் அல்லவா. எனவே மாயவனுடைய ஆலயத்துக்கு வந்து வழிபடும் அடியவர்கள் எல்லோருக்கும் பெருமான் கல்வி, செல்வம், வீரம் என்ற பல்வேறு சிறப்புகளை எல்லாம் வழங்கி அவர் திருவருள் பாலிக்கின்றார் என்ற செய்தியை கூறி உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்பவர் உங்கள் கனகபாரதி விஜயரட்னம் கனகராஜா. நன்றி, வணக்கம்.
சுரே கிருஷ்ணா
நன்றி ஐயா, தகவலுக்கு நன்றி.
வந்தவரில் கற்கோவலுக்கு இளைஞர்களது தோளிலே மலைகளென நிமிர்ந்த தோளிலே வந்தவன். எனக்கு முன்னாலே சொன்ன ஆசிரியர் யாதவானந்தன் அவர்கள் இந்த தேசத்தினுடைய இந்த மகன் அல்லவா, அழகான குறிப்புகளை தந்தார். வடதிசை குடதிசை எட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை பாதம் இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் என்பை அரவணை துயிலுமா கண்டு உடலினை குறுகுமானே என் செய்யுமேன் ஜெகத்தீனே என்று தொண்டரடி பொடி ஆழ்வார் தென்திசை இலங்கை நோக்கி என அரங்கனை பாடிய பாடலில் எமது ஈழமணி திருநாடு இடம் பிடித்திருப்பது யாவரும் அறிந்தது அல்லவா? இத்துடன் உலகில் எங்குமே இல்லாதவாறு வல்லிபுரத்தில் விஷ்ணு ஆலயத்தில் சக்கராயுதம் மூலமூர்த்தியாக எழுந்தருளி அருள் பாலிப்பது ஒரு தனித்துவமான சிறப்பல்லவா?
தேர்விழா காட்சியில் இணைந்து வழிபடும் அன்பர்களுக்கு நல்ல வரமருள கோவிந்தனாக, கோபாலனாக, முகுந்தனாக, முராரியாக, ஆபத் பாந்தவனாக, எங்களுடைய காவலனாக ஐயன் தேரிலே வருகிறான். வல்லிபுரத்தில் தேரேறி வருகிறான். எல்லோரும் அவனை வாழ்த்த அவனுடைய தேர் வடம் பற்றி இழுக்க வல்லிபுரத்தில் மாயவன் தேரேறி வருகிறான். வல்லிபுரத்தில் எங்கள் தலைவன் தேரேறி வருகிறார். எங்களை காவல் செய்ய அவன் தேரேறி வருகிறான், தேரேறி வருகிறான் என்று எல்லோரும் வேண்டுகிறார்கள். பஞ்சமாமணி போல் வீணி பவளவாய் கமலை செங்கன் அச்சுதா அமரரேறே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போல் இந்திர லோகமாலும் அச்சுவை பெறுவானே என்று ஆழ்வார்கள் அந்த பச்சை வண்ணமுடையவரை தங்களுடைய பாசுரங்களிலே பாடி பணிந்து ஏற்றி வழிபடுகின்ற மார்க்கத்திலே இன்றைக்கு வல்லிபுரத்தில் நாயகன் தேரேறி வருகிறான். தொடர்ந்தும் இந்த சிந்தனைகளோடு வள்ளுவர் புகழ்.
இங்கே தேரானது அற்புதமாக வருவதற்கு ஏதுவாக
இயற்கையும் தன்னை மாற்றிக்கொண்டு இனிதாக வந்து அடியார்களுக்கு ஏற்ற விதத்திலே இயற்கை தன்னை மாற்றிய நிலை இங்கே காணப்படுகிறது. அங்கே நடனம் ஆடுகின்ற எங்களுடைய கண்ணபிரமான் அந்த இடத்திலே தேரேறி சித்திர தேரேறி வருகின்ற அற்புத காட்சியினை பார்ப்பதற்காக அங்கே பருந்துகளும் பட்டப்படுகின்றன. அங்கே பின்னே அடியவர்களும் அங்கே அர்ச்சனை செய்கிறார்கள். முன்னே தீச்சட்டி ஏந்தி வருகிறார்கள். எனவே அவர்களுடைய நேர்த்திக்கடனை கழிப்பு
அடியார்களே, எம்பெருமான் தேரேறி வருகின்ற போது இங்கே பல இடங்களிலிருந்து திருடர்கள் வந்திருக்கின்றார்கள் என்பது எனக்கு நேற்று முந்தினாலே தெரியும். இன்று தேரடியிலே ஒரு 7 பவுன் நெக்லஸும் சங்கிலியும் காணாமல் போய்விட்டது. அந்த பெண் இங்கே வந்து அழுது கொண்டிருக்கின்றார். ஆகவே போன நகையை தேடி கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. கொடுத்தவர்கள் இந்த மாயவனுடைய
ஐயா வணக்கம். ஓகே, இந்த இடத்துல ஒரு கண்காட்சி ஒன்றை பார்க்கக்கூடியதாக இருக்குது.
வணக்கம் ஐயா.
ஸோ இதில் என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு
ஓ, இது வந்து நாங்கள் வந்து பிரம்மகுமாரிகள் தியான நிலையத்தால் இந்த கண்காட்சியை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து ஆரோக்கியம், பூரண ஆரோக்கியம் சம்பந்தமான ஒரு மனிதன் வந்து கொண்டிருக்க வேண்டிய விடயங்கள், அடிப்படை விடயங்கள் பற்றி இதில் நாங்கள் ஒரு கண்காட்சி ஒன்று ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதோடு வந்து எங்களோட தியான அனுபவம் வந்து அதோடு சேர்ந்து பெற்றுக்கொள்ளலாம்.
துயர்கடனா மாத்தாடும் தீர்த்தனத்தில்லை சிற்றம்பல தேரியாடும் என்று மாணிக்கவாசகர் சொன்னது போல தீர்த்தமாடி நல்லருளை பெறுவதற்கு எங்களிடம் இருக்கிற தீய எண்ணங்கள், கெட்ட குணங்கள், ஆணவம், பொறாமை, வஞ்சனை, சூதுவாது போன்ற நினைவுகள் எல்லாம் நீக்கப்பட வேண்டும். சென்ற வருடம் தீர்த்தத்துக்கு பிறகு இந்த வருஷத்துக்குள்ளே நாங்கள் நிறைய சேர்த்து வச்சிருப்போம். சேர்த்து வச்ச கர்மத்தை எல்லாம் இன்றைக்கு ரத ஓட்டத்திலே பதம் பல்லாண்டு வடிவானின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடராளியும் பல்லாண்டு படைவோர் புக்கு முழங்கும் அப்பான் சன்யமும் பல்லாண்டே. எல்லாவற்றுக்கும் பெரியாழ்வார் பல்லாண்டு, சந்திரர்களுக்கு பல்லாண்டு, இந்த ஜெயமானதாகிய ஆன்மாவுக்கு பல்லாண்டு என்று எல்லாவற்றுக்கும் பல்லாண்டு கூறுகிற ஒரு சிறப்பு தனிப்பெரும் சிறப்பு உண்டு. இறைவனை பல்லாண்டு வாழ்க வாழ்க என்று சிறப்பு நாங்கள் பார்க்கலாம். என்னவென்றால் நாங்கள் பல்லாண்டு வாழ்வதற்கு, நாங்கள் பல்லாண்டு வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை இறைவன் கொடுப்பார். அதுதான் பல்லாண்டு வாழ்க வாழ்க என்று வாழ்த்துவதனுடைய மகிமை. சில பேர் கேட்கலாம், என்ன சுவாமி தோற்றமும் முடிவும் கொடுக்க வேண்டும். ஆசீர்வதிக்கிற போது எவரிடம் கர்மம் இருக்கிறதோ, ஏதாவது பிறப்புகள் செய்த பாவம் இருக்கிறதோ அதெல்லாம் இல்லாமல் போய்விடும் என்று சொல்வார்கள். ஆனால் நாங்கள் இப்போது அப்படி வாழ்த்துவது கிடையாது. ஆகவே வாழ்த்த வேண்டும், எல்லாரையும் வாழ்த்த வேண்டும். இங்கே ஆஞ்சநேயருடைய அடியவர்கள் இந்த தம்பிமார் வந்து வணக்கம் சொல்லி வாழ்த்து சொல்லி போகிறார்கள். அதுதான் அவர்கள் சொல்லுகிற பெரிய ஒரு விஷயம். நாளைக்கு வங்கக்கடலை நோக்கி இந்த தொண்டர்கள் ஆஞ்சநேயரை கொண்டு போகிற போது ஆஞ்சநேயருக்கு ஆடி பாடி அவரை வாழ்த்தி செல்வார்கள். உள்ளமுருக விழிசருக உடல்நலமெங்கும் கழிவரவ வள்ளல் நாம ஜபத்தாலே தொண்டர்களுடைய அந்த மகா ஓசை வானை புலந்து இந்த உலகமெங்கும் நிறைத்திருக்கும். அதெல்லாம் தொண்டர்தம் பெருமை சொல்லலும் பெருமை என்று சொன்னார் அழகாக அங்கே அவ்வை பிராட்டியார். அதே போல தொண்டர்களை வாழ்த்துவோம், எல்லாரையும் வாழ்த்துவோம். கோபாலனை நான் வணப்பதை தவிர எனக்கு வேறு மனம் வேண்டாம்.
பன்னிருப்பாவை பல்வதிகம் அன்னவய புதுவை ஆண்டாளரங்கற்கு பன்னிருப்பாவை பல்வதிகம் கொண்டு அவர்கள் பக்தியிலே திளைக்க வேண்டும். ரதம் வருகின்றது. பல்வாரை கூறுகின்றேன். முற்றுந்தவந்த முனிவர் என்று நாங்கள் பட்டினத்தாரை சொல்லுவோம். இந்த ஆலயத்திலே நீங்கள் என்னுடைய பக்தியை அந்த பக்தி வர்ணானங்களை தங்களுக்கு கூறுவதற்கு இடையிலே இன்றைய தினம் உண்மையில் ஆவணி மாதத்தின் இறுதி நாள்.
நீலவண்ண கண்ணன் தேரில் வருகிறார். அடியார்களே, ஒருவருடைய மோட்டார் வாகன திறப்பு முடிந்து விட்டதாக இங்கே சொல்லுகின்றார். எனவே அதை எடுத்தவர்கள் களஞ்சியத்திலே கொடுக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறேன்.
பரம்பரை பரம்பரையாக அந்த கற்கோவளம் கிராமத்தை சேர்ந்த கற்கோவளத்துக்கு உரித்தான தொண்டர்களுடைய படகுகளைத்தான் நாங்கள் தெரிவு செய்வோம். அவ்விதமாக 2 பேர் இம்முறை அந்த படகு அந்த செலுத்துவதற்கு எம்பெருமான் ஏறி தீர்த்தம் செய்வதற்கு அங்கே திருகுண தீர்த்தம் மூலம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நமது நன்றியை தெரிவிப்பதோடு அங்கு நாங்கள் வருடாந்தம் மற்றபடி அவர் நித்திரை கொள்ள முடியாது. அப்படியான சிறப்பு தொண்டுகளை செய்திருக்கின்றார்கள். நாங்கள் மகோத்சவ நிமித்தமாக ஆலயம் சார்பில் அவரையும் சேர்த்து 16 தொண்டர்கள் அங்கே படகாக அமைக்கப்பட்ட பந்தலின் இரு புறங்களிலும் ஒரு நீண்ட முறையில் அமர்ந்திருந்து பிடிப்பவர்கள் இருந்தாலும் அதை காப்பவர்கள் ஒவ்வொரு உங்களுக்கு நாங்கள் கூறிக்கொள்கிறோம். நீங்கள் பக்தி மீதியால் ஒரு வீதியிலே கற்பூரங்களை வைக்கும்
இல்லை, நாங்கள் முதல் முறையாக பார்த்தோம் வந்து நான் ஒரு ஆத்மா. அப்போ முதல் சொன்ன மாதிரி இதில் வந்து ஆரோக்கியம் சம்மந்தமாக தான் எங்களுக்கு தேவைப்படுது. அப்போ ஆரோக்கியம்னு சொல்லிக்கலாம் மனதோட சம்மந்தப்பட்டது. இப்போ மன ஆரோக்கியத்துக்கு தேவை வந்து எனக்கு ஒரு நல்ல சகவாசம். இன்றைக்கு வந்து நிறைய எங்களுக்குள்ள மன ஆரோக்கியம் இல்லாமல் போயிட்டுது. கோபம், எரிச்சல், போட்டி, பொறாமை, வெறுப்பண்டு எங்களோட மனம் வந்து அசுத்தமாயிட்டு. அப்போ அந்த அசுத்தத்தை அழுக்கி அகற்றணுமெண்டா அதுக்கு எங்களுக்கு நிச்சயமாக வந்து இறைவன் தொடர்பு ஒன்று தேவை. இப்போ இறைவனை பற்றி நாங்கள் அறிஞ்சு கொள்ளணுமெண்டா இந்த உலகத்தில் வந்து பார்த்தா எல்லாருக்குமே வந்து கடவுள் வந்து பொதுவானவர்.
தேர் முன்னுக்கு ஒதுங்கியிருக்கிறார்கள்.
அன்பளிப்பு வழங்கி செல்லுங்கள். அடியார்களே.